நாளுக்கு நாள் இந்த சிறுத்தைகளுடைய அட்டூழியம் தமிழ்நாட்டுல அதிகரிச்சுக்கிட்டே வருது. அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களை டிஜிபி ஆபீஸ் வளாகத்திற்கு வெளியே வைத்து நான்கு சிறுத்தைகள் தாக்குனாங்க. பதிலுக்கு தற்காத்துக் கொள்வதற்காக அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் திருப்பி தாக்கிய போது அவர் மீது குண்டர் சட்டம் பாய்ச்சப்பட்டு அவர் வந்து சிறையில் அடைக்கப்பட்டாரு. அது நடந்து முடிஞ்சு கொஞ்ச நாள் கூட ஆகல, இப்ப சென்னையில இன்னொரு சம்பவம் நடந்திருக்கு. வழக்கறிஞர் என்று சொல்லப்படுகிறது. அவர் வந்து டூ வீலர்ல வந்துட்டு இருந்திருக்கிறாரு. பின்னாடி திருமாவளவன் அவர்களுடைய கார் வந்திருக்கு. அவரை முந்தி செல்றதுக்கு திருமாவளவன் அவர்களுடைய டிரைவர் வந்து தொடர்ந்து ஹார்ன் அடிச்சதாக சொல்லப்படுகிறது. ஒரு கட்டத்துக்கு மேல அந்த டூ வீலரை அந்த கார் இடிக்கிற மாதிரி வந்துச்சுன்னு சொல்றாங்க. ஒரு சில பேர் இடிச்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இயல்பா ஒரு கேள்வியை நான் உங்களுக்கு முன்னாடி முன் வைக்கிறேன். யாருக்காக இருந்தாலும் சரி, நம்மள ஒரு கார் வந்து இடிக்க வருது இல்லை இடிச்சிருச்சு அப்படின்னா அந்த பதட்டத்துல யோ என்னையா வண்டி ஓட்டுற அப்படின்னு இயல்பான எந்த ஒரு மனிதனும் கேள்வி எழுப்பதான் செய்வான். அப்படி ஒரு நியாயமான கேள்வியை தான் அந்த வழக்கறிஞர் எழுப்பியிருக்காரு. அதற்கு விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்த திருமாவளவன் அவர்களுக்கு பாதுகாப்புக்காக வந்த அங்கிருந்த சிறுத்தை குட்டிங்க அவர் மீது கடும் தாக்குதலை நடத்தி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அவரை அவமானப்படுத்தி அவருடைய டூ வீலரை ரோட்ல தள்ளிவிட்டு அவரை போட்டு அடிச்சு எந்த அளவுக்கு அவருடைய மானத்தை வாங்கணுமோ பப்ளிக்ல அந்த அளவுக்கு வாங்கியிருக்கிறாங்க. இது வந்து வன்மையான கண்டனத்துக்குரியது. இந்த காட்சிகள் சமூக ஊடகங்கள்ல காட்டு தீயாக பரவிக்கிட்டு இருக்கு. ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, இந்த விசிகாவினர் தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய அளவுல ரவுடித்தனத்தை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வர்றாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பெட்ரோல் பங்க்ல இரண்டு சிறுத்தைகள் பெட்ரோல் போட போறாங்க. ஃபுல் போதையில இருக்கிறாங்க. அங்க வந்து ஒரு பெட்ரோல் போட வந்த ஒரு இளைஞனை, கல்லூரி படிக்கக்கூடிய இளைஞனை வம்பிழுத்து அந்த இளைஞன் வந்து சிறுத்தைகளை சுளுக்கெடுத்து அந்த காட்சிகள் சமூக ஊடகங்களை ஆக்கிரமிச்சுது.
அப்ப எங்களை வந்து சமூக ஊடகங்கள்ல கேவலப்பட்டதுக்கு, நாங்க அசிங்கப்பட்டு நிக்கிறதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த பெட்ரோல் பங்க் ஓனரை, ஏன்னா அவன் தான் வந்து அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி அந்த பெட்ரோல் பங்க் ஓனரை சிறுத்தைகள் கொலை செய்யறாங்க. இப்படிப்பட்ட ஒரு வன்முறைய தொடர்ந்து இவங்க செஞ்சுக்கிட்டே வர்றாங்க. அப்படி ஒரு வன்முறை சம்பவம் தான் இப்ப சென்னையில நடந்திருக்கு. இதற்கு திருமாவளவன் அவர்கள் விளக்கம் கொடுக்கிற ஒரு காணொலி ஒண்ணு சமூக ஊடகங்கள்ல பரவிக்கிட்டு இருக்கு. அதுல அண்ணன் திருமாவளவன் அவர்கள் என்ன விளக்கம் கொடுத்திருக்காரு அப்படின்னா, அதாவதுங்க, அங்க வந்து ஒரு தோழர் வந்திருக்கிறாரு. வந்த இடத்துல அவர் வந்து வண்டியை எடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால வந்து சிறுத்தைகளுக்கும் அவங்களுக்கும் வாக்குவாதம் நடந்திருக்கு. அப்படி வாக்குவாதம் நடந்தப்ப தள்ளுமுள்ளு ஏற்பட்டுச்சாம். தள்ளுமுள்ளு ஏற்பட்டு போலீசார் வந்து விலக்கி விட்டாங்க. அவரை பாதுகாப்பான இடத்துக்கு கொண்டு சென்றுட்டாங்க அப்படின்னு சொல்லி யூடியூபர் மாதிரி உட்காந்து பேசுறாருங்க.
இந்த நிலையில்தான் காவல்துறையினரும் இயக்கத் தோழர்களும் அவரை முன்னே போங்கள் அல்லது இடது பக்கமாக நில்லுங்கள் என்று தள்ளுகிற போது தள்ளுமுள்ளாகியிருக்கிறது. அவனை எதிர்த்து எதிர்த்து பேச நமது இயக்கத் தோழர்கள் ஒன்று இரண்டு பேர் அவர் மீது கையை ஓங்கி அடிக்க முனைந்தார்கள். அதற்குள்ளாக காவல்துறை அவரை தமிழ்நாடு பார் கவுன்சில் கட்டிடத்தை நோக்கி அழைத்து கொண்டு
வீடியோ ஆதாரங்கள், அவரை நீங்க போட்டு தாக்கி அவருடைய வண்டியை நீங்க கீழே தள்ளி அவரை அவ்வளோ அவமானப்படுத்தி இருக்கீங்க. இது சமூக ஊடகங்கள்ல ஒட்டுமொத்த மக்களும் பார்த்துட்டான். அப்படி இருக்கும் போதே அங்க வந்து தள்ளுமுள்ளு ஏற்பட்டுச்சு. தள்ளுமுள்ளுக்கும் அடிதடிக்கும் உங்களுக்கு வித்தியாசமே தெரியாதுல்ல. இவங்க உண்மையிலேயே வன்முறை போக்க இந்த விடுதலை சிறுத்தை கட்சியினர் கையில் எடுத்து அவங்க மக்களுக்கு எதிராக செயல்படுத்தி வருவதற்கு முக்கிய காரணமே திருமாவளவன் அவர்கள் தான். ஏன்னா ஒவ்வொரு மேடைகள்லையும் பேசும்போதும் ஒவ்வொரு சிறுத்தை மேலையும் பத்து வழக்கு இருக்கணும் அப்படிங்கிறாரு. அந்த பத்து வழக்கு என்ன வழக்கு அப்படின்னு சொல்லலை. மக்களுக்காக போராடி சிறை செல்றது அதெல்லாம் கிடையாது. நீ பப்ளிக் ப்ராப்பர்ட்டியை டேமேஜ் பண்ணா இந்த ஆக்ட்ல வழக்கு, நீ இதை பண்ணா இந்த ஆக்ட்ல வழக்கு, செக்ஷன் வாரியாக சொல்லி இந்த வழக்கு தான் போடுவான், நம்ம கோர்ட்ல பார்த்துக்குவோம். அப்ப அவனுக்கு என்ன தோணும் அப்படின்னா, நம்ம தலைவர் இருக்காரு, எவனா இருந்தா என்ன அடிப்போம், எவனா இருந்தாலும் வெட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பப்ளிக்கை போட்டு அடி அடின்னு அடிச்சு வச்சிருக்கீங்க. நீங்க எல்லாம் வந்து மக்கள் பணி செய்யறீங்களா? ஏன் எந்த தைரியம் உங்களுக்கு? ஏன் இவ்வளவு தைரியம் வருது அப்படின்னா, ஆளுகிற அரசாங்கத்தினோட அதிகாரத்தை வந்து பகிர்ந்து இருக்கிறாங்கல்ல. திமுக வந்து நமக்கு எந்த ஒரு விஷயத்தையும் கைவிடாது, நம்ம கூட்டணியில இருக்கோம். இப்போ அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் உள்ள குண்டர் சட்டத்துல இருக்கிறதுக்கு காரணமே இவங்க திமுகவுல வந்து கூட்டணியில இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக தான். இப்ப இவங்களுடைய அந்த அழுத்தம் காரணமாக தான் அப்படி ஒரு விஷயத்த செய்யறாங்க. சரி, இது அரசியல் ரீதியாக ஏர்போர்ட் மூர்த்தி அவர்களுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை இருக்கு, அவர் குண்டர் சட்டத்தை அடைச்சிங்க. பப்ளிக் இவர் என்ன பண்ணாரு?
இவர் அங்க திட்டம் போட்டு வந்தாரா? இதே திருமாவளவன் அவர்களுடைய கார் இருக்கு. அந்த கார்ல ஒரு பாஜக காரன் வந்து லைட்டா தட்டிட்டான் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க? சனாதன சக்திகள் எங்களுடைய தாய் சிறுத்தையை கொலை செய்ய முயற்சிக்கின்றனர் அப்படின்னு கூப்பாடு போட்டிருப்பீங்களா மாட்டீங்களா? இதே ஒரு பாமக காரன் லைட்டா உரசிட்டான்னு வச்சுக்கோங்க, சாதிய மேலாதிக்க சிந்தனை கொண்ட ஒருவர் திருமாவளவன் அவர்களை கொலை செய்ய முயற்சிக்கிறார் சொல்லி இருப்பீங்களா மாட்டீங்களா? அப்போ இந்த இடத்துல பாதிக்கப்பட்ட நபரை அவர்கிட்ட ஒரு மன்னிப்பு கேட்கலங்க திருமாவளவன் அவர்கள். யூடியூபர் மாதிரி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காருங்க, நியாயப்படுத்தி, சிறுத்தைகளை நியாயப்படுத்தி. நியாயமாக இந்த தாக்கிய சிறுத்தைகள் மீது தக்க நடவடிக்கையை காவல்துறை எடுக்கணும். ஏன்னா பொதுமக்களுக்கு ஒரு அச்சுறுத்தலாக இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருக்கக்கூடிய நபர்கள் மாறிக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக வடசென்னை பகுதிகளில் இவங்களுடைய அட்டூழியம் நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு இருக்கு. அதாவது திருமாவளவன் அவர்களுக்கு நாங்க பிறந்த நாள் கொண்டாடுறோம், ம் எடு கடை நடத்திடுவியா? போய் வசூல் பண்றது, போய் காசு கேட்கறது இல்லை எவன்ட்டையும். அப்புறம் கடை பெரிய கடையா இருக்கு, நல்ல வியாபாரம் ஆகும் போல இருக்கே, சரி ஒரு ஆயிரம் ரூபா கொடு, தலைவர் பிறந்த நாள் வருது. அவன் நூறுரூவா தாங்க இருக்கு, ஹே கடை நடத்திடுவியா, இந்த ஏரியால இருந்துருவியா அப்படின்னு மிரட்டி காசு வசூல் பண்றது. இதெல்லாம் வந்து திருமாவளவனர்களுக்கு தெரிஞ்சுதான் நடக்குது. இருந்தாலும் கண்டுக்காம போய்கிட்டு இருக்கிறாரு, பண்ணட்டும் அப்படின்னு. நீங்களே சிறுத்தைகள் மேல வழக்கு இருக்கு அப்படின்னு தூண்டி விட்டா அவன் வன்முறையை கையில் எடுக்காம வேற என்ன பண்ணுவான்? எவ்வளவோ பேரு இதே விடுதலை சிறுத்தைகள் கட்சியில கருத்தியல் ரீதியாக செயல்படக்கூடிய நபர்கள் இருக்காங்க, ஆளூர் சானவாஸ் போன்று. அவங்களுக்கெல்லாம் நீங்க அசிங்கத்தை தேடி தரீங்க. இப்போ ஒட்டுமொத்தமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சினாலே வன்முறையை செய்யக்கூடிய நபர்கள் அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட பதிவாகிக்கிட்டு இருக்கு. இதை நீங்க இப்படியே தொடர்ந்துகிட்டு இருந்தீங்கன்னா மக்கள் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல உங்களுக்கு தக்க பாடத்தை புகட்டுவாங்க. நியாயப்படுத்தி பேசுறீங்க, கண்டிங்க உங்க தொண்டர்களை. எப்பா வன்முறை வேணாம்ப்பா, தப்புப்பா, நம்ம அற வழியில போவோம். அந்த நபர் தவறு செய்திருக்கிறாரா, அவர் மீது வழக்கு கொடுங்க, சட்டம் தன் கடமையை செய்யட்டும். அதை விட்டுட்டு அவரை போய் நீங்க பப்ளிக்ல தாக்குறது நல்லா இல்லை. இது அனைத்தும் அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய முன்னிலையில நடக்குது. ஏ தலைவர் வண்டி தலைவர் வண்டியே மறிச்சு நிக்கிறியா அப்படின்னு சொல்லி அடிக்கிறானுங்க. அதை அவர் உள்ள உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. இது உண்மையான தலைவனாக இருந்தா, இதே சீமானவர்கள் போன்ற தலைவராக இருந்திருந்தான்னா இறங்கி வந்திருப்பாரு அண்ணன் சீமான்லாம். எதுக்குப்பா அவரை போட்டு அடிக்கிறீங்க, தப்புப்பா, கை வைக்காதீங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு தம்பிகளை வந்து கேட்டிருப்பாரு. இதே நாம் தமிழர் கட்சி தம்பிகள்கிட்ட இருந்து கத்துக்கணும் இந்த விடுதலை சிறுத்தைகள். நாங்க எங்கேயாவது வன்முறையை கையில் எடுக்கிறோமா? வன்முறைன்றது எங்க மீது ஏவப்படும் போது நாங்க திருப்பி கொடுத்துருக்கோம். நாங்க வம்பு சண்டைக்கு போறதில்ல, வந்த சண்டையை விடு விடுவதில்லை. ஆனா நீங்க வம்பா போய் இருக்கிறவன்ட்ட எல்லாம் சண்டை வளர்க்குறீங்க. ஏன்னா அதிகாரத்துல இருக்கக்கூடிய திமிர்ல ஆட்டம் போட்டுட்டு இருக்கீங்க.
இதே அதிகார திமிர்ல தான் அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தியை வந்து நீங்க இப்ப வந்து குண்டர் சட்டத்துல உள்ள அடைச்சு வச்சிருக்கீங்க. இப்ப பாதிக்கப்பட்ட இந்த நபர் மீதும் இவங்க வழக்கு கொடுப்பாங்க. ஏன்னா ஆளுகிற அரசாங்கம் இவங்க வந்து கூட்டணியில இருக்கிறதுனால இந்த வழக்கறிஞர் மீது வழக்கு கொடுத்து அவர் தான் தப்பு பண்ணது போல திருமாவளவன் அவர்களுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் அப்படின்ற மாதிரி ஒரு வழக்கை போட்டு அடுத்து அந்த நபரை முடக்கி எத்தனை மாசம் தூக்கி உள்ள வைக்க போறீங்கன்னு தெரியல. அப்போ உங்களை வந்து யாருமே கேள்வி கேட்கக்கூடாது, உங்ககிட்ட வந்து யாருமே வந்து உங்ககிட்ட அடிபணிஞ்சுதான் போகணும் அப்படிங்கிற இதுக்கு பேர் தானே சனாதனம். ஒவ்வொரு முறையும் பிஜேபி சனாதனம் சனாதனம் சனாதனங்கிறீங்க. நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறதுக்கு பேர் என்ன? இதுக்கு பேர் அடக்குமுறை இல்லையா, ஒடுக்குமுறை இல்லையா? நீங்க உங்களுக்கும் இன்னொரு அரசியல் கட்சிக்கும் பிரச்சனை, அதுல அடிதடி வருது, கல நீங்க கைகலப்பு, அது வேற. ஆனா நீங்க பப்ளிக்கை கை வைக்கிறீங்க அப்படின்னா அது மிகப்பெரிய அளவுல உங்களுக்கு பேக் ஃபயர் ஆகும். மக்கள் ஒன்னொன்னையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. விடுதலை சிறுத்தைகள் கட்சி மக்களிடையே நம்பிக்கையை இழந்து வருவது நமக்கு அப்பட்டமாக தெரிகிறது. இதுக்கு முட்டு கொடுத்து ஒரு வீடியோவோட போட்டு உட்காந்துருக்கிறாரு. முதல்ல உங்க கட்சி தொண்டர்களை கண்டிங்க, வன்முறை செய்யாதன்னு சொல்லுங்க. அவங்க அப்பயாவது கேட்கறாங்களான்னு பார்ப்போம். நாம் தமிழர் கட்சி உறவுகள் சிறுத்தைகளுடைய கண்ணில் படும் வரை இந்த காணொலியை பகிருங்க. அடுத்த ஒரு காணொலி பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
செங்குருதி சேயோனே வங்கோடிய வேலோனே செவ்வளரி தோளோனே எங்குடிய காப்போனே.